வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். Qatar இல் ஹமாஸ் தலைவர்களின் தலைக்கு மேலே எப்போதும் கத்தி தொங்குகிறது என்பதை நீங்கள் அறியவில்லையா? நாங்கள் அறியவில்லையா? அறியாதிருந்தால் பரவாயில்லை. ஆனால் Israel அறிந்திருந்தது, அமெரிக்கா அறிந்திருந்தது, Qatar அறிந்திருந்தது. ஆனால் தோஹாவில் ஹமாஸின் தலைமையை குறிவைத்து Israel நடத்திய துணிச்சலான தாக்குதலை நிறுத்துவதற்கோ அல்லது தடுப்பதற்கோ அமெரிக்காவோ அல்லது கத்தாரோ அவசரம் காட்டவில்லை என்பதை கவனித்தீர்களா? யாரும் பதட்டமடையவில்லை. ஊடக அறிக்கைகளை வெளியிட்டார்கள், தமக்கிடையே திட்டிக் கொண்டார்கள், தட்டி கொடுத்து கொண்டார்கள். அதற்கு மேல் யாரும் பெரிதாக பரபரப்பாகவில்லை என்பதை கவனித்தீர்களா? இது ஒரு முக்கியமான கேள்வியினை எழுப்புகின்றது. ஹமாஸை முறியடித்து Israel இன் தீ உச்சி மாநாடு நடவடிக்கைக்கு Qatar அமைதியாக ஒப்புக்கொண்டதா? ஹமாஸை தவிர்த்து Israel, அமெரிக்கா மற்றும் Qatar என்ற மூன்று தரப்பினரும் ஒரே வரிசையில் இருந்தார்களா? அவர்களுடைய ஓசைப்படாத பங்காளியாக சவுதி அரேபியா இருந்ததா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஈரானிய ஆலோசனையில் ஹமாஸ் Israel மீது தாக்குதல் நடத்தியது. ஹமாஸின் தரப்பில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை அவர்கள் கற்பனை கூட செய்யவில்லை என்று நன்றாக தெரிகின்றது. தலைவர்கள் தளபதிகளை இழந்தார்கள். இப்போது அடைக்கலம் கொடுக்கும் நாடுகளில் கூட பாதுகாப்பை இழந்தார்கள். ஈரானிய ஆதரவு அல்லது உத்தரவின்படி Israel இல் ஹமாஸ் நடத்திய தாக்குதல்களின் பின்னர் டெல் அவிவ் காசாவை ஆக்கிரமித்தது. ஈரான் மற்றும் சிரியா உட்பட ஐந்து நாடுகளை தாக்கியது. இந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் ஹமாஸின் அரசியல் அலுவலகத்தை நடத்திய போதிலும் Qatar Israel இன் ரேடாரில் இருந்து விலகி இருந்தது. ஹமாஸின் முன்னாள் தலைவர் இஸ்மாயில் ஹானியே Israel படுகொலை செய்த போது கூட அவர் பல ஆண்டுகளாக Qatar இல் வசித்து வந்த போதிலும் அவர் Qatar இல் இருந்த போது அவரது கை வைக்காமல் அவர் ஈரானுக்கு சென்ற போது மொசாட் அவரை மேலே அனுப்பி வைத்தது. சுருக்கமாக சொன்னால் மத்திய கிழக்கில் ஒரு பொருளாதார சக்தியாகவும் ஒரு முக்கியமான இடைத்தரகராகவும் இருந்த வளைகுடா நாடான Qatar ஐ விரோதிப்பதை Israel மிக கவனமாக தவிர்த்தது. Israel தமது மற்றும் Qatar இடையான ஒருங்கிணைந்த சதித்திட்டமாக இந்த தாக்குதல் இருந்திருக்கலாம் என்பதற்கு புவிசார் அரசியலின் மூன்று கோட்பாடுகள், அதாவது முக்கிய தியரிகள் உள்ளன. இதற்கு சவுதி அரேபியாவின் சிறிய உதவியுடன் இந்த தியரிகள் சாத்தியமாகும். நாம் சொல்கின்றோம், நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த தியரிகளில் எதிலாவது தவறு இருந்தால் பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள். Qatar தாக்குதல் தியரி ஒன்று. முதலாவதாக, Qatar உக்கு ஹமாஸ் ஒரு தலைவலியாகவும் பட்டுப்போன மரமாகவும் மாறி வருகிறது. இந்த மரத்தின் காசாவில் இருந்த கிளைகள், கனிகள், பூக்கள் பெரும்பாலும் வெட்டப்பட்டு விட்டன. இடிபாடு பிரதேசமாக காசா மாறிவிட்டது. அதை ஆட்சி செய்த பிரதான தலைவர்கள் யாரும் உயிருடன் இல்லை. இந்த பட்டுப்போன மரத்தை இனியும் Qatar எதற்காக தனது தோட்டத்தில் வைத்து தண்ணீர் ஊற்ற வேண்டும்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய தாக்குதல்களில் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதிலிருந்து Israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளை எளிதாக்குவதில் Qatar முக்கிய பங்கு வகித்துள்ளது என்பது பிளஸ் பாயிண்ட். அதே நேரத்தில் கொன்றவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் நாடு என்பது மைனஸ் பாயிண்ட். பிளஸும் மைனஸும் ஒன்றாகும் போது பூஜ்ஜியம் வரும்.
இனியும் பாலஸ்தீன பிரச்சனையில் தொங்கிக் கொண்டிருந்தால் அந்த பூச்சியம் தான் கத்தாருக்கு கிடைக்கும். ஒரு வருடத்திற்கு மேலாக பேசி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கத்தாரில் பேச்சுவார்த்தையாளர்கள் ஒரு தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட உதவினார்கள். இதன் மூலம் காசாவிலிருந்து சில இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இருப்பினும் அப்போதிருந்து பேச்சுவார்த்தைகள் முட்டுச்சந்தை அடைந்துள்ளன. அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட சமாதான ஒப்பந்தத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டது. மேலும் ஒப்பந்தம் நிறைவேறாமல் இருப்பதில் Israel இன் பங்கும் உள்ளது. அமெரிக்கா எழுத்தாளரும் ஆய்வாளருமான மொசாப் ஹசன் யூசெப் இது கத்தாரை மிகவும் விரக்தியடை செய்ததாகவும் அது வெளியேறும் பாதையை நோக்கி செல்வதாகவும் கூறினார். அவரது கூற்றுப்படி கத்தாரின் முயற்சிகளில் ஹமாஸ் ஒரு முட்டுக்கட்டையாக மாறியது. ஒரு உறுதியான குழப்பத்தை லாபம் ஈட்டும் ஒரு மத்தியஸ்தராக இருந்து கத்தாரை ஹமாஸ் ஒரு தோல்வியாளராக மாற்றியது. ஹமாஸ் Qatar செல்வாக்கு செலுத்துவதை நிறுத்திய மறுவினாடியே ஹமாஸ் கத்தாருக்கு ஒரு தலைவலியாக மாறியது என்று ஜோசப் கூறினார். ஹமாசுடன் கத்தாரின் விரக்தி அதிகரித்து வருவதற்கான அறிகுறிகளும் இருந்தன. இந்த மாத தொடக்கத்தில் தோஹாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் கத்தாரின் பிரதமர் ஷேக் முகமது அமெரிக்காவின் புதிய போர் நிறுத்த திட்டத்திற்கு சாதகமாக பதில் கொடுக்குமாறு ஹமாஸை தெரிவித்தார். முரண்பாடாக ஹமாஸின் காசா தலைவரும் முக்கிய பேச்சுவார்த்தையாளருமான கலீல் அல் ஹயா உட்பட ஹமாஸ் தலைவர்கள் அமெரிக்க அமைதி திட்டம் குறித்து விவாதிக்க கூடிய போது இஸ்ரேலிய தாக்குதல் நடந்தது. அப்படி ஒரு சூழ்நிலையில் தாக்குதல் மூன்று நாடுகளின் நலன்களுடன் ஒத்துப்போனது. Qatar இந்த விவகாரத்திலிருந்து அமைதியாக வெளியேற விரும்பியது. Trump போரை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினார். அதனால் நோபல் பரிசு கிடைக்கும் என்ற கனவில் இருக்கின்றார் அவர். India பாகிஸ்தான் போரில் அது கிடைக்கும் என்று நினைத்து முனீரை வெள்ளை மாளிகைக்கு மதிய விருந்து கழித்து சப்பாத்தி போட்டார். ஆனால் India அவரது தலையில் கல்லை போட்டுவிட கடுப்பில் உள்ளார் Trump. Israel ஹமாஸை முடிவுக்கு கொண்டு வர விரும்பியது. இந்த மூன்று தரப்பினரும் நலன்களும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. அதனால் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு மற்ற இரு தரப்பினரும் அமைதியாக ஒத்துழைப்பு கொடுத்திருக்கலாம் அல்லவா என்பது தியரி இலக்கம் ஒன்று. அடுத்து Qatar தாக்குதல் தியரி இலக்கம் இரண்டு. இரண்டாவதாக தாக்குதலின் தளவாட சிக்கல் கத்தாரின் மறைமுக ஒத்துழைப்பை ஓரளவு குறிக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதலின் இலக்கு கத்தாரில் ஒரு தொலைதூர பகுதியில் உள்ள ஒரு ரகசிய வளாகத்தில் இல்லை. பள்ளிகள் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்கள் இருக்கும் உயர் பாதுகாப்பு கொண்ட தலைநகர் தோஹாவில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடம்தான் இலக்கு. இது தோஹாவின் மத்திய வர்த்தக மாவட்டத்திற்கு அருகில் உள்ளது மற்றும் மத்திய கிழக்கின் மிகப்பெரிய அமெரிக்க ராணுவ தளமான அல் உதைத் விமான தளத்திலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்போது இது தோஹாவில் ஒரு ஆடம்பரமான பகுதி என்பதால் தாக்குதலுக்கு துல்லியமான ஒருங்கிணைப்பு கண்டிப்பாக தேவைப்படும். பொதுமக்கள் இலக்குகள் மீது தற்செயலான தாக்குதல் இந்த தாக்குதல் சூதாட்டத்தை ஒரு படு தோல்வியாக மாற்றியிருக்கலாம். அதனால் Qatar மற்றும் அமெரிக்க ஒத்துழைப்பு இருப்பது இஸ்ரேலிய தாக்குதலுக்கு அவசியம். அட மற்றொரு விஷயம் இதில் உள்ளது. கத்தாரில் அமெரிக்காவுக்கு ஏராளமான சொத்துக்கள் உள்ளன என்ற உண்மையை அதனுடன் சேர்க்கவும். கத்தாரின் மறைமுக ஒப்புதல் இல்லாமல் இது போன்ற ஒரு தொலைதூர தாக்குதல் மிகவும் நம்ப முடியாததாக தெரிகின்றது. நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மூத்த ஹமாஸ் தலைவர்கள் கூடியிருந்த குடியிருப்பு கட்டடத்தின் மீது பதினைந்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் பத்து குண்டுகளை வீசின. Qatar நாட்டிலேயே அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட அதி உன்னத வான் பாதுகாப்பு சாதனம் பேட்ரியோட் மற்றும் தாட் உட்பட வான் பாதுகாப்பு அமைப்புகளின் பெரிய ஆயுத களஞ்சியம் உள்ளது. இந்த அமைப்புகள் எதுவும் உள்வரும் ஏவுகணைகளை கண்டுபிடிக்கவில்லை என்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதுவும் ஏவுகணைகள் அருகிலிருந்து ஏவப்படவில்லை. தொலை தூரத்தில் செங்கடலில் இருந்து சவுதி அரேபியாவுக்கு மேலே உள்ள விண்வெளியில் பறந்தே Qatar வரை சென்றன. Qatar அரசாங்கம் கொடுத்த விளக்கத்தை கவனித்தீர்களா? ரேடார் மூலம் கண்டுபிடிக்க முடியாத ஆயுதங்களை Israel பயன்படுத்திக் கொண்டதாக Qatar அரசு கூறியது. அது என்ன ஏவுகணை என்பது விரிவாக கூறவில்லை. தாக்குதல் இலக்கு கத்தாரில் தான் உள்ளது. அங்கு ஏவுகணையின் சிதைந்த பாகங்கள் கிடைத்திருக்கலாம். ஒரு மிக எளிமையான புலனாய்வே தாக்குதல் ஆயுதம் என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும். தாக்குதல் குறித்து பெறப்பட்ட தகவல்கள் மிக மிக குறைவு, மிகவும் தாமதமானது என்று அமெரிக்கா மற்றும் Qatar ஆகிய இரு நாடுகளும் கூறியதன் மீது ஆய்வாளர்கள் சந்தேகங்களை எழுப்பியுள்ளனர். அடுத்த விஷயம், இதே போன்ற தாக்குதலுக்கு பொதுவாக பல மாத தயாரிப்பு தேவைப்படும். தோஹாவை தாக்கும் திட்டங்கள் இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வரை நடந்ததாக இஸ்ரேலிய அதிகாரிகள் சி என் என் தெரிவித்தனர். அவ்வளவு காலம் Israel ஏற்பாடுகளை செய்தும் அமெரிக்காவுக்கு இது குறித்து எந்த தகவலும் இல்லை என்பது புன்னகையை வரவழைக்கின்றது. கத்தாரில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலுக்கு முன்பே ஹமாஸின் அரசியல் தலைமைக்கு ஆபத்து உள்ளது என்று துருக்கி மற்றும் எகிப்திய உளவுத்துறைகள் கூறி ஹமாஸ் தலைவர்களின் கூட்டங்களை சுற்றி பாதுகாப்பை பலப்படுத்துமாறு கத்தாரை எச்சரித்ததாக தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வெளியான ஒரு செய்தியில் சுவாரஸ்யமாக உள்ளது. இது ஒரு ஒருங்கிணைந்த சதித்திட்டமாக இருக்கலாம் என்ற உண்மையை இது மேலும் உறுதிப்படுத்துகின்றது. Qatar தாக்குதல் தேரை இலக்கம் மூன்று. தாக்குதலின் பின் கத்தாரின் ரியாக்ஷனில் தெளிவான பதட்டம் தெரியவில்லை. Qatar தலைமையின் பீதியோ அல்லது அவசர அவசர கூட்டமோ எதுவும் இல்லை. தலைநகர் தாக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கவுன்சில் அவசர கால கூட்டம் கூட்டப்படவில்லை. Qatar மக்களுக்கு எச்சரிக்கை இல்லை, அச்சப்படாதீர்கள் என்ற அறிவிப்பு இல்லை, பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு இல்லை. ஏதோ ஒரு பூச்சாடியை பூனை தட்டி கீழே வீழ்த்தி உடைத்து விட்டது என்ற ரீதியில் ரியாக்ட் பண்ணியது Qatar. அவர்கள் அவ்வளவு தீர நெஞ்சம் கொண்டவர்களா? யாரும் சொல்லவே இல்லையே. கத்தாரின் அறிக்கையில் கோழைத்தனமான இஸ்ரேலிய தாக்குதலை Qatar கடுமையாக கண்டிக்கின்றது. இந்த குற்றவியல் தாக்குதல் அனைத்தும் சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளையும் அப்பட்டமாக மீறுவதாகும் என்று அதிகாரப்பூர்வமான அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நிபுணர்கள் இதை பலவீனமான மற்றும் வெற்று தோரணையாக கருதினர். எல்லாவற்றுக்கும் மேலாக கத்தாரின் தலைநகரில் விமான தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் இந்த வெட்கக்கேடான தாக்குதல் இருந்த போதிலும் Qatar போரில் மத்தியஸ்தராக தொடர்ந்து பணியாற்றும் என்று பிரதமர் ஷேக் முகமது தெரிவித்தார். Qatar அமைதியாக தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்தது அல்லது அதை கண்டுகொள்ளாமல் இருப்பது குறித்து ஒரு உடன்பாட்டை எட்டியது என்றுதான் நாம் குறிப்பிட்ட இந்த மூன்று தியரிகளும் தெரிவிக்கின்றன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நோக்கம் என்ன? வெளிநாடுகளில் உள்ள ஹமாஸின் தலைவர்கள் மீது ஒரு எதிர்பாராத தாக்குதலை நடத்தி ஹமாஸை உடைத்து அவர்களுக்கு எந்த இடமும் பாதுகாப்பானது அல்ல என்ற செய்தியை அனுப்புவது. அதனால் தலைவர்களை கொல்லாமல் அவர்களில் இருந்து சில மீட்டர் தொலைவில் பத்து ஏவுகணைகளை வெடிக்க வைத்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பது. விரைவில் ஒரு சமாதான ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்வதுதான் அவர்களின் உயிர் வாழ்வதற்கான ஒரே நம்பிக்கை என்பதை அவர்களை உணர வைப்பது.